ஹாய் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஊர் தான் பாலமேடு. பாலமேடுனா என்ன அப்படின்னா, பாலமேடு ஜல்லிக்கட்டு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அந்த ஊர் தான். இங்கேருந்து பாருங்களேன், ஒரு இந்த எப்படி தெரியுது அந்த மலையெல்லாம் எப்படி தெரியுதுன்னு பாருங்க. ஜல்லிக்கட்டு அப்போ இந்த சைடு ஃபுல்லாக மரங்களாக தான் இருக்கும். ஒவ்வொரு ஜல்லிக்கட்டு அந்த மாடுகளையும் கொண்டு வந்து ரெடி பண்ணி இங்கே தான் வச்சு கட்டிக்கிட்டு நிற்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து வாடி வாசலுக்குலாம் கொண்டு போவாங்க. இது சுற்றிக்கு பார்த்தீங்கன்னா தென்னை மரம், பனை மரம், வாழை மரம், கொய்யா மரம் அந்த மாதிரி தான் இருக்குது. என்ன இவ்வளவு சொல்கிறீங்க, எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாவே இங்கே வந்து ரோட் நெட்டுக்குமே தென்னை மரம் இருக்கும், பனை மரம் இருக்கும், மாமரம் இருக்கும், நல்ல மரங்கள் இருக்குது. நாம் இருக்கிற ஊர் திருநெல்வேலி, அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அங்கேயெல்லாம் கொய்யாப்பழம் வந்து ஒரு கிலோவே 70 தான். இங்கே கிலோவே 30 ரூபாய்க்கு கூட நம்ம வாங்கலாம். ஏன்னா கொய்யாப்பழங்கள் மரங்கள்லாம் இருக்குது. அந்த கொய்யாப்பழம் இந்த ரோட்டில் போகும்போதே அவ்வளோ வாடையாக இருக்குது. ஏன்னா கொய்யா மரத்தில் வந்து பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. மலையை பாருங்கள் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு. வாழை மரங்கள் தான் நிற்கு, இதெல்லாம் வாழை மரம், வாழை தாறு. மலையை பாருங்க, இப்போ உங்களுக்கு அழகா தெரியும். பாலமேடுல இருந்து நம்ம ஊருக்கு போற வழியில தான் பாலமேடுக்கு அடுத்து கோணப்பட்டி. இது கோணப்பட்டியிலையுமே அதே மாதிரி தாங்க பாருங்க. மலை, மரம், காடு, செடி கொடின்ற மாதிரி தான் ஃபுல்லாக இங்கே கோணப்பட்டி இதுதான் ஃபுல்லாக அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ நம்ம அடுத்த ஊரை பார்க்கலாம் வாங்க. பப்பாளி அப்படியே காய்ச்சி காய்ச்சி எப்படி தொங்குதுன்னு பாருங்க. உள்ள எல்லாம் பழங்கள்லாம் இருக்குது சூப்பரா. தென்னை மரத்தோப்பு அது மாதிரி இருக்கு தென்னை மரத்தோப்பு. மலைக்கு பிறகு மலை பின்னாடி தெரியுது. இங்க பாருங்க, வாழைத்தாறுகள் காய்த்து அப்படியே தொங்கி கொண்டிருக்குது. தாறு, இந்த வாழைத்தாறு இருக்குது, வாழைக்காய். கிலோ 50ஆ?
ஆமாப்பா.
அது 4 காய் போட்டாவே சரியா போயிரும் போலயே. இது சாத்தியார் அணைன்னு சொல்லுவாங்க. சாத்தியார் அணை. இங்கே வந்து வந்து ஃப்ரெஷ்ஷாக மீனெல்லாம் பிடிச்சி உடனே உடனே வெட்டி க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிலாம் தருவாங்க. அதுதான் அந்த டேமு. இந்த சாத்தியார் அணையில் ஃபுல்லாமே இந்த கருவலங்காடு அந்த மாதிரி இருக்கும். அந்த சைடு வந்து மீன் பிடிப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா குரங்குகள்லாம் இருக்குது. அப்புறம் ஏதோ இந்த சைடு ஒரு சாமி கூடுவாங்க, ஞாபகத்தில் இல்லை. ஏன்னா ரொம்ப நாள் ரொம்ப வருஷங்கள் கூட ஆயிட்டு. எதனால பரு அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா வாங்கி உப்பு வாங்கி போடுவாங்க, சரியாயிருன்ற ஒன்று இருக்கும். இந்த மங்கியை பாருங்களேன், மங்கி பக்கத்தில் வந்தாச்சு.
டேம் தண்ணி. இன்னைக்கு தண்ணி வந்து கம்மியாக போகுது. இங்கெல்லாம் முன்னாடிலாம் வந்து போட்டெல்லாம் இருக்கும். இப்போ போட்டு இருக்குது, அந்த சைடு சும்மா எடுத்து போட்டுருக்காங்க. மலைக்கு பக்கத்துல எல்லாம் ஃபோட்டோஸ்லாம் எடுக்க சூப்பராக அருமையாக இருக்கும். இது இலந்த பழமா? எடுத்துட்டு மாமா தண்ணி. அப்படியே அழகா இருக்குது. அங்கே ரெண்டு பேர் வந்து ரெண்டு இளம் ஜோடிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இலந்த பழம் வந்து பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இலந்த பழம்லாம் முன்னாடி வந்து ஸ்கூல்ல எல்லாம் விற்பாங்க. இப்போ எல்லாம் கிடைக்கிறது கூட கிடையாது. இலந்த பழம் வந்து பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கும் பார்க்கையில ஒரு ஆர்வமாக தான் இருந்துச்சு, ஆனால் பறிக்கலை.
மலையை ஜூம் பண்ணி.
மலை எப்படி அழகா இருக்கு. அந்த மலையும் பாருங்க, நீங்க இந்த தண்ணியும் பாருங்களேன், சூப்பரா இருக்கும். இன்னொரு பாட்டு இருக்குல்ல, சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல, அது மாதிரி பாருங்களேன். இதுக்குள்ள போகும்போது எப்படி அழகா இருக்கும் தெரியுமா? ஒரு இழல், கொஞ்சம் நிழல் இருக்கும், அப்புறம் வெயில் இருக்கும், அழகா இருக்கும். இந்த இடங்களை பாருங்க, போட்டோ எடுக்கிறதுக்குலாம் செம்மையா இருக்கும். இப்போ கல்யாண வீட்டுகள்ல எல்லாம் இந்த அமைப்புலயே வேற வேற மாடல்கள் கொண்டு வராங்க. இதுல வச்சு போட்டோ எடுத்து மேரேஜுக்கெல்லாம் கொண்டு வந்தா செம்மையா இருக்கும். வழி நெடுக காட்டு மல்லி செம்மையா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.